சேலத்தில் அனைத்து ஏடிஎம்களும் முடங்கி கிடப்பதால் வியாபாரிகளும் பொதுமக்களும் பரிதவித்து வருகின்றனர். பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற மத்திய அரசின் அறிவிப்பை தொடர்ந்து ஒரு மாத காலத்திற்கு மேலாக வங்கிகளில் உள்ள தங்களது பணத்தை எடுப்பதற்காக நாள்தோறும் பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். சேலம் பழைய பேருந்து நிலையம், திருச்சி மெயின் ரோடு, செவ்வாய்ப்பேட்டை, 5 ரோடு ஆகிய பகுதிகளில் வணிக நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. கடந்த ஒரு மாதமாக அனைத்து ஏடிஎம்களும் மூடி கிடப்பதால் வியாபாரிகளும் பொதுமக்களும் பரிதவித்து வருகின்றனர். 294 ஏடிஎம்களில் கடந்த ஒரு மாதமாக பெரும்பாலான ஏடிஎம் மையங்கள் மூடி கிடக்கின்றன. இன்று வங்கிகள் விடுமுறையால் ஏடிஎம் மையங்களில் பணம் நிரப்பாததால் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளானார்கள்.
காலைல 6 மணிலேருந்து எந்த ஏடிஎம்மே திறக்கல. நேற்று சாயந்தரத்துலேருந்து 6 மணிக்குன்னு கூட பார்த்தோம். சில ஏடிஎம்மில் வைக்கிறோன்னாங்க, ஏதோ சர்வேயர் ஒர்க் ஆகலை அப்படின்றாங்க. மெட்ராஸை புயலை காரணம் காட்டுறாங்க. இன்னும் கூட சுற்றுறோம். இப்போ வந்து பழைய பேருந்துல ஸ்டேட் பேங்க் வாசலில் நின்றுட்டு இருக்கோம், கிடைக்கல. இப்போ மறுபடியும் ஜங்ஷன் போகலான்னு பார்க்குறோம். அங்கே இருக்க நண்பர்களும் தகவல் சொன்னாங்க, அங்கேயும் ஒன்றும் இல்லை. அவங்க வந்து இங்கே எங்களை கேட்குறாங்க, நீங்கள் எங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க கேட்குறாங்க. இப்படியே இன்றைக்கி நாள் பொழுது ஃபுல்லாக போயிடுது.
நேற்று சாயங்காலம்லேருந்து இதுவரையிலுமே எல்லா ஏடிஎம்மையும் சுற்றியாச்சுங்க. இதுவரையிலும் எந்த ஏடிஎம்மும் வேலை செய்யலை. எவ்வளோ கஷ்டமான சூழலில் வந்து பாமர மக்களாக நாங்கள் கஷ்டப்படுறோம். ஒரு நாளைக்கு சம்பளத்துக்கு போனால் 300-400 கிடைக்கும். அதையும் விட்டுட்டு இதே கதையாக தானே அலைஞ்சிட்டு இருந்தா இதுக்கு இந்த கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுக்குது என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பாமர மக்களை வந்து தினக்கூலிக்காரங்களை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னா கொடுமைப்படுத்துகிறாங்க. இது தாங்கவே முடியலைங்க. இது இன்னும் நடவடிக்கை எடுத்து தீர்வு பண்ணால் நல்லா இருக்கும் ஜனங்களுக்கு.